உயிரே உறவே தமிழே வணக்கம். சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் திரு தாயகம் கவி அவர்களே, கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே, கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆ ரவி அவர்களே, பகுதி செயலாளர் திரு பொன்னுசாமி அவர்களே, வட்ட செயலாளர் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களே, திமுகவின் நகர கழக ஒன்றிய கழக செயலாளர்களே, இங்கே நாட்டுக்காக நாட்டு நலனுக்காக எல்லா கொடிகளும் எல்லா கட்சி கொடிகளும் இங்கே ஒருங்கே பறந்து கொண்டிருக்கின்றன. அவற்றுள் முக்கியமாக காங்கிரஸ் கொடிகள், மதிமுக கொடிகள், விடுதலை சிறுத்தைகளின் கொடிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடிகள், கொங்கு மக்கள் கட்சியின் கொடிகள், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி கொடிகள், எல்லாவற்றிற்கும் கீழ் அடித்தளமாக தொண்டர் அடி பொடியாக நின்று கொண்டிருக்கும், எந்த நலமும் எதிர்பாராமல் நாட்டின் நலம் கருதி என்னை போலவே படையெடுத்து வந்திருக்கும் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களே, வணக்கம். திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் கவுன்சிலராகவும் இருந்தவர், மேயராகவும் பணியாற்றிய அனுபவம் உண்டு அவருக்கு. உலகின் மிகப்பெரிய தேர்தல்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. தொண்ணூத்தி ஏழு கோடி பேர் ஓட்டு போட போகிறார்கள் இந்தியாவில். அவர்களுக்கு நல்வழி எது என்பதை வழிகாட்டும் வழிகாட்டிகளாக தமிழக வாக்காளர்கள் திகழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஏன் இவ்வளவு முக்கியமா உங்களுக்கு சொல்றேன்னா, நான் புத்தி சொல்லல, நடந்த சரித்திரத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். நமக்கு முந்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய முன்னோர்கள் சுயநலத்தில் அண்ணனும் தம்பியும் சண்டை போட்டுக்கிட்டு என்ன நடக்குது அரசியல்னு தெரியாம ஒரு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை உள்ளுக்குள்ள விட்டாங்க. கம்பெனி வியாபாரம்னு சொல்லிக்கிட்டு வந்தவங்க அப்புறம் மெதுவா ஆட்சியை பிடிச்சாங்க. அவங்கள வெளியேற்ற முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல விக்டோரியா ராணி, நான் தான் உன் ஊருக்கு ராணி, நீங்கள்லாம் அடிமைகள்னு சொன்ன போது என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முப்பது கோடி கிட்டத்தட்ட வியந்து நின்றார்கள். இப்ப நீங்க சின்ன தப்பு பண்ணீங்கன்னா, ஓட்டு போடுறதுல ஒரு சிறு பிழை செய்தால் கூட, அதுவும் தமிழகத்தில் நீங்கள் செய்தால், இதன் விளைவுகளை அல்லது இதன் வினைகளை சரி செய்ய நூறாண்டு ஆகலாம், நூற்றாண்டுகள் ஆகலாம். அதை நடக்க விடக்கூடாது. அப்படி பார்த்தால் இது உங்களின் இரண்டாவது சுதந்திர போர். இதன் சுதந்திர திருநாள் ஜூலை நாலாம் தேதி நீங்கள் கொண்டாடும் நாளாக இருக்க வேண்டும் என்றால் இப்பொழுது நீங்கள் ஒரு அரசியல் முடிவை எடுக்க வேண்டும். இந்த செங்கோல் என்பது யாரோ நகைக்கடைக்காரர் செய்து கொடுத்து ஒரு ஆள் கையில கொடுத்துட்டா அவர் ராஜான்னு இல்லை. கிரீடம்ங்கிறது தலையில வச்சவன்லாம் ராஜா ஆயிட முடியாது. நாம் நாம் ஏற்றி வைப்பவன் தான் நம் தலைவன். அதை மறந்துடாதீங்க. இது மக்களாட்சி என்பது நிஜமானால் வேற யாரும் உங்கள் வாழ்க்கைக்கு உங்களை தவிர கேரண்டி கொடுக்க கூடாது. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கு கேரண்டி. அதற்கான தேதி பத்தொன்பது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த தனி மனிதனும் ராஜாவாக முடியாது. செங்கோல்ங்கிறது உங்க விரல் தான். நீங்க நினைச்சா பலரை அரியணை ஏற்றலாம். நாங்க இவங்கெல்லாம் ஏறிட கண்ட வானரங்களும் ஏறிவிடக் கூடாது என்பதற்குத்தான் ஜனநாயக தூணில் நம் வேர்வையை தடவி வைத்திருக்கிறோம். ஏறுறவெல்லாம் வழுக்கி விழுவான். உச்சியில போய் உக்காந்துக்கலாம் நினைக்கிறவன் வழுக்கித்தான் விழுவான். நீங்க இந்தியா நல்ல செழிப்பா இருக்குங்க, நாங்க பார்த்து எங்க எப்படி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கன்னு என் மூதாதையர்கள் செய்த கணக்கெல்லாம் உங்க பாக்கெட்ல போட்டுக்கிட்டா எப்படி? உங்க பாட்டன் உள்பட எங்க அப்பா உள்பட காந்தியார், ராஜாஜி, காமராஜ் எல்லாம் படிப்படியாக கலைஞர் வரையில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி இந்த தமிழ்நாட்டை இன்று இந்தியா திரும்ப திரும்பி பார்க்கும் நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது நிஜம். எலெக்ஷனுக்காக நான் சொல்ற நிஜம் இல்லை, அது அவங்க சொல்ற மாதிரி. மத்திய அரசு தரும் தரவுகளில் டாட்டால இருக்கு.
தமிழ்நாட்டில் தான் இந்தியாவின் ஜனத்தொகையிலே ஜனத்தொகையிலேயே நாற்பத்தி மூன்று விழுக்காடு, நாற்பத்தி மூணு பர்சன்ட் பெண்கள் தொழிற்சாலைகளில் வேலைக்கு போகிறார்கள். அது என்ன இந்த இந்த பத்து வருஷத்துல நடந்ததா? படிப்படியாக ஏற்பட்ட வளர்ச்சி, சாலைகளும் பள்ளிகளும் நாம் சம சம சமத்துவமும் எல்லோருக்கும் கல்வி கிடைக்கும் வழியும் நான் செய்ததின் பயன் அது. தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா தலை வகுடு எடுக்கணும்னா கண்ணாடியில் பார்த்தா தான் உங்க தலையே உங்களுக்கு தெரியும். அப்படி கண்ணாடியில பார்க்கணும்னா வடநாட்டில இருந்து இப்ப இங்க உங்க கூட வேலை செய்யறதுக்கு வர்றாங்களே தொழிலாளிகள், அவர்களிடம் கேட்டு பாருங்கள், எங்க கிராப் எப்படி இருங்க. ஐயோ, தலை கலைஞ்சு போய் தலை திரும்பி போய் இங்க வேலைக்கு வந்திருக்காங்க. நீங்க நல்லா தலை சீவி சிங்காரிச்சு நல்லா இருக்கீங்க, அங்க எதுவும் நடக்கலைன்னு தான் இங்க வந்திருக்கோங்கிற உண்மையை போட்டு உடைப்பார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவின் தொழில் வளர்ச்சியை விட தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி மிக அதிகம். இது மறுக்க முடியாத உண்மை. பொய்களை மட்டுமே சொல்லி தேர்தலை வென்றுவிட முடியாது. அதற்கு முக்கிய சான்றாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும். அறத்து அனைத்து தர குறியீடுகளிலும் தமிழகம் முன்னிலை வகிக்கிறது. இந்தியாவில நாற்பத்தி மூணு விழுக்காடு பெண்கள் தொழிற்சாலையில் வேலை செய்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள். நூறு பர்சன்ட்ல நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஒரு ஸ்டேட்ல இருந்து வருது. அது எப்படி சாத்தியம்? அது பேர் தான் திராவிட மாடல். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கலைஞர் ஆரம்பிச்சதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்கிறார்கள், நாளையும் தொடரும். அதுதான் திராவிட மாடல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி செப்பனிடப்பட்ட திராவிட மாடல் இது. இந்த திராவிட மாடல் திட்டங்களை இந்தியா முழுக்க நீங்கள் அமல்படுத்தினால் நீங்கள் பொய்யாக சொல்லும் அந்த வாக்குறுதி நிஜமாகும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அது நடக்க கூடும். அப்படி நடக்கணும்னா அட்லீஸ்ட் எங்களை பார்த்து காப்பியாவது அடிக்க, சும்மா பொய் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க.
சரி, நான் கேட்கிறேன், இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த கிணத்துக்கடவு விவசாய பகுதி இதுக்கு மத்திய அரசு உங்களுக்கு செய்தது என்ன சொல்லுங்க ஐயா. இந்த பக்கம் திரும்புங்க, அந்த பக்கம் திரும்புங்க நீங்க சொல்றீங்க. நான் எல்லா பக்கமும் திரும்புறேன். நீங்க நல்வழிக்கு திரும்புங்கள், நான் எல்லா பக்கமும் திரும்புறேன். நீங்க திரும்பாம நான் திரும்பி என்ன பயன்? அது சினிமாலேயே பாத்துக்கலாமே. நீங்க திரும்பணும், நாடு திருந்தணும், அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. இந்த பத்து வருஷங்கள்ல ஒண்ணுமே நடக்கலைங்கிறது தான் உண்மை. ஆனா திடீர்னு வந்து இப்ப தமிழ் தான் உலகத்திலேயே பழைய மொழின்னு இவங்க ஒத்துக்கிட்டதுனால ஓட்டு போட்டுருவீங்களா நீங்க? சொல்லுங்க. அப்படி சொல்லி அது எங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷமா தெரியுங்க. தமிழ் உலக பழைய மொழிங்கிறது எங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷமா தெரியும். இப்ப நீங்க சொல்லி தெரிய வேண்டியதில்லை. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, பொய்யாமொழி புலவருக்கு பொய்யர்கள் எல்லாம் கூடி ஒவ்வொரு ஊராக பிரச்சார மண்டபம் கட்ட போகிறார்களாம். அது மட்டும் நிஜம் என்று நாங்கள் நம்ப வேண்டுமா? அது நடக்கும்போது பார்த்துக்கலாம். வள்ளுவரை காப்பாற்ற ஒவ்வொரு தமிழனும் போதும். பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும். அதை பரப்பினா சந்தோஷம், இல்லைன்னா எங்கள் தமிழர்கள் அதை உலகெங்கும் கொண்டு சேர்ப்பார்கள். தமிழ்நாட்டுக்கு செய்யும் ஓர வஞ்சனைகளும் மிக முக்கியமானது மொழிக்கு செய்யும் ஓர வஞ்சனையும் கூட. நீங்க எங்க கிட்ட ஓட்டு மட்டும் கேட்கலைங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்கள் வாழ்க்கை முறையை கேட்கிறீர்கள், அது மறுக்கப்படும். நான் என்ன ட்ரெஸ் போடணும், என்ன கலர்ல ட்ரெஸ் போடணும், என்ன உணவு சாப்பிடணும், என்ன கறி சாப்பிடணும், இது யாரும் சொன்னது கிடையாது. அக்பரும் சொன்னது கிடையாது, அசோகரும் சொன்னது கிடையாது. அதுக்கே கேட்காதவங்க நீங்க சொன்னா கேட்கவா போறோம்? மாறாது இந்த நாடு. மாற்றம் வளர்ச்சியை நோக்கியே இருக்க வேண்டும். நினைச்ச சுயநலத்துக்கெல்லாம் மாறாது நாடு. நான் ஒன்று சொல்லிக் கொள்ளுகிறேன் மக்களே, மதமும் அரசியலும் கலந்த எந்த நாடும் உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது.
அந்த சரித்திரத்தை படிங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. படிக்கவே தெரியலனாலும் பரவாயில்ல, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சரித்திரத்துல மதமும் அரசியலும் கலந்த எந்த நாடும் உருப்பட்டதில்லை, உருப்படாது. நான் விவசாயத்தை நம்பிய நாடெல்லாம் உருப்பட்டு இருக்கிறது. நான் இங்கே பொள்ளாச்சிக்கு வந்த பொழுதெல்லாம் முந்தி நான் சொல்றேன், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தங்கறதுக்கு ஹோட்டல் கிடைக்காது, எல்லாமே விவசாய நிலம். இப்ப பாக்கி வசதிகள் எல்லாம் இருக்கு. விவசாயத்துக்கு எந்த வசதியும் அரசு செய்து கொடுக்கவில்லை, இந்த அரசு தான் செய்கிறது.